வணக்கம். நாட்டு ஆடுகள் வளர்ப்பு முறை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நாட்டு ஆடுகள் எப்படி வளர்க்குறது, அதுலேருந்து எவ்வளோ லாபம் நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். எங்கள் வீட்டில் ஒரு ஆடு தான் வாங்கினோம். அந்த ஆடுகள் மூலம் எங்களுக்கு நிறைய ஆடுகள் பெருகினது, கிடா ஆடுகளும் நிறையா பெருகினது. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 50,000 கிட்ட 50-60,000 கிட்ட எங்களுக்கு லாபம் கிடச்சிது. அது விவசாய காலம், குளிர்காலம், மழைக்காலங்கள்லாம் எப்படி ஆடுகளை பராமரிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நோய் தாக்குதல் ஏற்பட்டால் அதுலேருந்து எப்படி நம்ம சரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். எங்களோட சொந்த அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் உள்ள பெல் பட்டன் ஆன் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுகள் வளர்த்து ஆடுகள் மூலம் நீங்கள் லாபம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல ஒரு ஆடு வாங்கணும். ஒரு ஆடு வாங்கி ஒரு வருஷத்துக்கு அதை நீங்கள் கரெக்டான முறையில் பராமரிக்கணும். நல்ல 2 குட்டிகள் போடக்கூடிய ஆட்டு ரகமாக பார்த்து நீங்கள் வாங்கணும். அப்போ தான் வந்து அது நமக்கு நல்ல பயன் தரும். அந்த மாதிரி 2 குட்டிகள் போடக்கூடிய ஆடுகளை வாங்கி நீங்கள் வளர்த்து அதை குட்டிகள் ஈன்ற பிறகு அதை வந்து முறைப்படி பராமரிக்கணும். அது கோடை காலங்களில் நம்ம ஆடுகள் பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி. மழைக்காலங்களில் நம்ம ஆடுகள் பராமரிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் கோடை காலங்களாக இருந்தால் முதல்ல நைட்டு முழுக்க கட்டியிருக்க ஆடுகளை அவுத்து கொண்டு வந்து முதல்ல வேறு இடத்துல கட்டணும். ஏன்னா இரவு முழுக்கள் பார்த்திங்கன்னா அங்கே மூத்திரம் சாணம் இதெல்லாம் கிடக்கிறதுனால அதுலேருந்து தொற்றுக்கள் பரவி கால் கொழும்பு வழியாக சில நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதல்ல நீங்கள் காலையில் செய்ய வேண்டியது ஆட்டு தொழுவத்திலேருந்து வேறு இடத்துக்கு கொண்டு வந்து முதல்ல மாற்றி கட்டணும். அதான் முதல் முறையாக நம்ம செய்ய வேண்டிய பராமரிப்பின் முதல் முறை அதுதான். அதன் பிறகு கோடை காலங்களில் நம்ம ஒரு 9-10 மணிக்கு ஆடுகளுக்கு தண்ணி வச்சு வெளியில் மேய்ச்சலுக்கு விரட்டி விடணும். ஆற்றங்கரையோ இல்லை வயல் பக்கங்களில் நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா அது மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் வரும். 4 மணி 5 மணி அளவுக்கு வந்துடும். அந்த டைமில் நாங்கள் நம்ம வந்து அதுக்கு கரெக்டான முறையில் நம்ம தண்ணீர் வைக்கணும். அதாவது புண்ணாக்கு ஊற வச்ச தண்ணி, சோறு, வீட்டில் உள்ள கழனி கஞ்சி தண்ணி, உளுந்து போட்டு மக்காச்சோள பவுடர் இதெல்லாமே இருந்ததுன்னா எல்லாத்தையும் தண்ணியில் கலந்து நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரி டெய்லி நீங்கள் வந்து வச்சுட்டு ஒரு 15-20 நாள் வச்சுட்டு வந்தீங்கன்னா கிடா குட்டிகள் வந்து நல்லா அதிகமான முறையில் உங்களுக்கு குரோத் ஆகும். கிடா குட்டிகள் வந்து அதிக அளவில் குரோத் ஆகணும். 3 மாதத்தில் 2.5 மாதத்தில் உங்களுக்கு பெரிய குட்டி ஆகணும். ஒரு 5 கிலோ 6 கிலோ 8 கிலோ 10 கிலோ இந்த அளவுக்கு ஆகணும்னா மெடிக்கலில் வந்து நேட்லிவ் லிக்விட் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. டானிக் தான் அது. அதை வாங்கிட்டு வரணும். ஒரு 3 ஆடு குட்டி 4 ஆடு குட்டி இருந்ததுன்னா 1/2 லிட்டர் வாங்கிட்டு வாங்க. இல்லை 2 குட்டினா ஒரு 1/4 லிட்டர் வாங்கிட்டு இருந்தால் போதும். அதை வாங்கிட்டு வந்து அங்கேயே ஒரு 10 ml syringe வாங்கிட்டு வந்து அது காலை நேரங்களில் மேய்ச்சலுக்கு முன்னாடி ஒரு 10 ml ஒரு ஆட்டுக்குட்டிக்கு 10 ml கொடுக்கணும். அந்த மாதிரி எத்தனை ஆட்டுக்குட்டி இருக்கோ அந்த ஆட்டுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி சாயந்தரம் மேய்ச்சல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அதன் பிறகு சாயந்தரம் 10 ml கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 15 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதத்துலாம் கிடா குட்டியை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தெளிஞ்சு போய் நல்லா கொலு கொலுன்னு ஒரு 8-9 கிலோ அளவுக்கு வந்துடும். நல்லா சூப்பரான க்ரோத்தாகவும் பார்த்தாலே வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஆசையாக இருக்கும். நல்ல விலைக்கும் போகும். பார்க்குறவங்க யோசிக்காமல் டக்குன்னு அந்த கிடா குட்டியை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதிக அளவில் நமக்கு லாபம் கிடைக்கும்.
நாங்கள் வளர்க்குற கிடா குட்டிகள் எல்லாருக்குமே அந்த மருந்து தான் போடுறது. அந்த மருந்தினால் எந்த ஒரு பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. ஆட்டோட வளர்ச்சியானது பார்த்திங்கன்னா அவ்வளோ நமக்கு கண்கூடாவே தெரியும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். 3 மாதத்துலலாம் வந்து ஒரு குட்டியை வந்து ஈன்று 6 மாதம் கழித்து, அதாவது 2 மாதம் 3 மாதத்துலேயே அந்த மருந்தை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதத்துலாம் பார்த்திங்கன்னா குட்டி நல்ல பெருசாகவே நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கிடா குட்டிகளை பராமரித்து நாங்கள் விற்கிறோம். எங்களுக்கு அதிக அளவில் லாபம் கிடைக்குது. ஒரு குட்டியோட எடையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிலோ, 9 கிலோ, 10 கிலோ வரைக்கும்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்குலாம் பெரிய அளவில் அந்த அந்த மருந்தோட எஃபெக்ட் ஆனது அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய செய்யுது. நல்ல ஒரு அற்புதமான மருந்து. அந்த டானிக்கை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. ஆடு கிடாக்களை வாங்கி வளர்க்குறது அதிகமான முறையில் நமக்கு லாபத்தை தரும். பெண்ணாடுகளை விட நமக்கு கிடா தான் அதிக அளவு லாபம் கொடுக்கும். பெண்ணாடுகள் வந்து குட்டிகளை ஈன்றும், அவ்வளோதான். குட்டிகள் ஈன்று நம்ம வந்து வளர்க்கணும். ஆனால் கிடா ஆடை பொறுத்த வரைக்கும் 3 மாதம், 4 மாதம், 5 மாதத்தில் அதிக அளவில் குரோத் ஆகி நமக்கு வந்து இப்போதைக்கு மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ 1000 ரூபா, 1200 ரூபா கூட விற்கிது, 1100 ரூபா விற்கிது, 900 ரூபா விற்கிது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விற்கிது. ஆனால் 10 கிலோவுக்குள்ளே வந்து ஒரு கிடா வந்து உங்களுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சின்னா அது வந்து 10,000 ரூபா ஆச்சு. ஒரு 6 மாதம் 7 மாதத்துலாம் வந்து ஒரு 4-5 ஆடு கிடா அந்த மாதிரி வந்து பெரிய லெவலில் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 50,000 ரூபா வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். கண்ணு மூடுன ப்ராஃபிட் இது. இந்த மாதிரி முறையில் நீங்கள் பராமரிச்சிங்கன்னா வந்து கிடா குட்டிகள் வந்து நல்லா நமக்கு லாபம் கிடைக்கும். கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக நாங்கள் ஆடுகள், நாட்டு ஆடுகள் வாங்கி வளர்த்துக்கிட்டு வரோம். எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்குமே வந்து நாங்கள் கிடாக்கள் விற்றதே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிடாக்கள் மேலே நாங்கள் விற்றுருக்கோம். கூடவே விற்றுருக்கோம். 50 கிடாக்கள் விற்றுருக்கோம். 3, 4, 5 இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் கிடா குட்டிகள் இருக்கும். இப்போ கூட வந்து நீங்கள் பார்க்குறத எல்லாமே வீடியோவில் பார்க்குற எல்லா ஆடுகளுமே எங்கள் ஆடு தான். இதுவும் வந்து கிடா குட்டிகள் வந்து இதுலேயும் நிற்கிது. கிடா குட்டிகள் வந்து அதிகமான முறையில் நாங்கள் சேல்ஸ் பண்ணி லாபம் அடைஞ்சோங்கிறது எங்களுக்கே தெரியும். எங்களோட சொந்த அனுபவத்தை தான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட பகிர்றோம். அதே போன்று விவசாய காலங்களில் எப்படி நம்ம பராமரிக்கணும்னா, விவசாய காலங்களில் பார்த்திங்கன்னா ஆடுகளை வெளியில் அவுத்து விட முடியாது. ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்க போய் பயிர்களை மேய்ஞ்சிரும். அதனால் வந்து விவசாய காலங்களில் நம்ம வீடுகளில் கட்டி போட்டு பில்லு, தழைகள் இதெல்லாம் வந்து அதிகமான முறையில் அறுத்து காலையில் ஒரு டைம் அறுத்து கொண்டு வந்து வைக்கணும். சாயந்தரம் ஒரு டைம் ஒரு முறை அறுத்து கொண்டு வந்து பில்லு வைக்கணும். பில்லுகளை தண்டி வீட்டில் தான் நாங்கள் அதை கட்டி போட்டு தான் வளர்க்கணும், வேறு வழி கிடையாது. அதே மாதிரி அந்த உளுந்து போட்டு புண்ணாக்கு பவுட்ரு, அது மாதிரி மக்காச்சோளம் பவுட்ரு இதெல்லாம் வந்து 2 முறை வைக்கணும். காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் நீங்கள் வச்சிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். மழைக்காலங்களில் இந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கறது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பு கிடையாது. ஏன்னா வந்து ஈரடி நாளில் வந்து ஆடுகளுக்கு மழைகளே ஒத்துக்காது. ஈரமாக உள்ள இடங்கள்ல வந்து நம்ம ஆடுகளை கட்டவோ, ஆடுகளை வந்து நம்ம வந்து அங்கே நிற்க வைக்கிறது, அங்கே அதை ஈரத்தில் படுத்து கிடந்ததுல ஆடுகளுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து ஆடுகளை வந்து படுக்க வைக்கும்போது வந்து பலவைகள் அடித்து அதில் ஆடுகளை படுத்து அதில் நைட்டு முழுக்க அதில் படுத்துருந்துன்னா ஆடுகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, காய்ச்சல்லாம் வராது, நோய்கள் எதுவுமே தாக்காது. நல்ல முறையில் சூப்பராக இருக்கும். பலவையில் படுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ஆடுகள் எல்லாமே நல்லா அதோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும்.
பூச்சி மருந்து வந்து டேப்லெட் இருக்குது. பூச்சிக்காக வந்து டேப்லெட்டு மெடிக்கல்லே விற்கிது. ஆடுகளுக்கு பூச்சி மருந்து டேப்லெட்டுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒரு 3 மாதம் குட்டியாக இருக்கும்போதே அதை நீங்கள் வந்து கரைச்சி சிரஞ்சு வழியாக நீங்கள் உள்ளுக்குள்ளே கொடுத்துடணும். இரவு நேரங்களில் தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பூச்சிகள் வந்து அது போடுற சாணத்து வழியாக வெளியாயிரும். பூச்சிகள் வெளியாயிட்டாவே ஆடுகள் நல்லா தெளிஞ்சு நல்லா க்ரோத் ஆகும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். பூச்சி மாத்திரை 3 மாதம் கழித்து கொடுங்க. ஆனால் அதுவும் வந்து மழைக்காலங்களில் பூச்சி மாத்திரை கொடுக்கக்கூடாது. ஆடுகளுக்கு கழிசல் ஏற்படும். ரொம்பவே முக்கியமான விஷயம். பனிக்காலங்களில் வந்து ஆடுகளுக்கு சாரல் அடிக்காமல் நம்மளாம் கவர் பண்ணி வைக்கணும். ஏன்னா பனிகள் வந்து ஆடுகளுக்கு ஒத்துக்காது. மூக்குலேருந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சளி தண்ணியாக ஊற்ற ஆரம்பிக்கும். அதனால் பனிக்காலங்கள்லேயே வந்து ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வந்து ஆடுகளை பார்க்கணும். வெளியிலையும் கட்டக்கூடாது. நல்லா நல்லா கூரையோ இல்லை சீட்டோ உள்ள இடங்களை ஆடுகளை நல்லா பாதுகாப்பாக வைக்கணும். இல்லைன்னா அது மூலம் வந்து நோய்கள் இந்த கோடைக்காலம் மழைக்காலம் மற்றும் பனிக்காலங்கள் தான் ஆடுகளுக்கு சீக்குகள் அதிகமாகவே வரும். கழிசல் ஏற்படும். திடீர்னு குட்டிகள் இறந்து போகும். எங்கள் வீட்டில் இறந்து போன ஆடுகளும் நிறையா இருக்குது. இருந்தாலும் வந்து நாங்கள் முடிஞ்ச அளவு பாதுகாப்போம். முடியாத பட்சத்துக்கு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பையும் நாங்கள் வந்து கால்நடை மருத்துவரை அழைச்சிட்டு வந்து தான் நாங்கள் ஊசி போட்டு பராமரித்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதையும் மீறியும் சில நோய்கள் தாக்கும்போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் வீட்டில் நிறைய கிடா குட்டிகள் நிறையாவே இறந்துருக்கு. இருந்தாலும் வந்து நாங்கள் நல்ல முறையில் பாதுகாக்கிறோம். 5 கிடா குட்டிகள் நல்லா க்ரோத் ஆகி நல்ல முறையில் வளர்ந்து அது நல்லா பெருசாகி வந்ததுன்னா 5 கிடா குட்டிகளும் வந்து குறைஞ்சது வந்து 60,000 நாங்கள் விற்றுருக்கோம் இது வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் 8 மாதத்துக்குள்ளேயே அந்தளவுக்கு எங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது. 8 மாதத்துக்குள்ளே வந்து 60,000 ரூபா நாங்கள் ப்ராஃபிட் எடுத்திருக்கோம். நிறைய அதே மாதிரி நிறையா முறை நாங்கள் எடுத்திருக்கோம். அதனால் வந்து நல்ல லாபம் கிடைக்கிது. அது மாதிரி இந்த நோய் தாக்குதல்லாம் வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா திடீர்னு ஆடு கழியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த மூலிகை இருக்குது, நம்ம வீட்டில் கற்பூரவள்ளி, ஜீரகம் இது ரெண்டையும் நல்லா அரைச்சி அதை ஒரு பாட்டிலில் வச்சு உள்ளே உள்ள கொடுத்துருவோம். உள்ளுக்குள்ளே கொடுத்த பிறகு மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா கழிசல் நின்றோம். கொழும்பு நோய் தாக்குதல் ஏற்படும். கொழும்பு நோய், கொழும்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் மாதிரி இருக்கும். அங்கே கால் வந்து தாங்கி தாங்கி நடக்கும். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெந்நீரில் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள், மற்ற மூலிகை, இந்த மாதிரி மூலிகை எல்லாம் வந்து சேர்த்து அதை அரைச்சி அது காலில் போட்டோம்னா அது ஒரு வாரத்தில் சரியாயிடும். இந்த மாதிரி நோய் தாக்குதல்லாம் வந்து நாங்களாவே வீட்டிலேயே சரி பண்ணிடுவோம். முடியாத பட்சத்துக்கு தான் நாங்கள் கால்நடை மருத்துவர் அழைச்சிட்டு வந்து நாங்கள் வந்து ஊசியோ இல்லை மாத்திரைகளோ கொடுத்து நாங்கள் சரி பண்ணுவோம். இரவு நேரங்களில் அதுகளை கட்டுறதுக்கு நல்லா பாதுகாப்பான இடமா நாங்கள் வச்சுருப்போம். பலவையில் தான் போட்டு ஆடுகள்லாம் படுக்க வைப்போம். தரையில் நாங்கள் படுக்க மாட்டோம். ஈரமெல்லாம் வந்து ஆடுகளுக்கு ஒத்துக்காது, சளி பிடிக்கும், நிறைய நோய்கள் தாக்கும். அதனால் வந்து அதையும் நாங்கள் கரெக்டான முறையில் பராமரிச்சுட்டு வரோம் இது வரைக்கும். அதனால தான் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆடு பராமரிக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஈஸியான முறை, ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி முறை தான் நாங்கள் 10 வருஷமாக ஆடுகளை நாங்கள் பராமரித்து அதிகமான லாபம் எடுக்கிறோம். இது வரைக்கும் நாட்டு ஆடுகள் வாங்கி வளர்த்தா எவ்வளோ லாபம் கிடைக்கிது, அதில் எவ்வளோ கஷ்டங்கள், நோய் தாக்குதல் எல்லாத்தையுமே பற்றி நல்லா தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்த தாங்களின் பொன்னான நேரத்திற்கு மிகப்பெரிய நன்றி. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் வந்தால் கமெண்ட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.